I mean, you Why know, I mean, is it hurt? There is an underrepresented in the Bref. We do not prepare. Would you rather be here? I would rather rather charge one and give me another one. läuft. Aye! What is this verse? Hey! She can't? We said, shoot, he's so bad? No, I know what happened. Ahema.

நீங்க <laughs> <laughs>

நீனா <laughs> கடை

என்ன பாத்துக்கோசா எல்லாரும் பேர் ரோஸ்லின் மேரி சிறுத்தனூர் கிராமம் அடப்பட்டு உளுந்திருப்பட்டு கள்ளக்குறிச்சியில் இருக்கு எங்கள் ஊர்லேயே சேர்ந்து ராஜ்மகன் தமிழரசன் அவங்களை வந்து எட்டு வருஷமாக வந்து காதலித்து வந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கும் போதே வந்து திருமணம் செய்கிறதா முடிவெடுத்து தான் வந்து காதலித்தோம் அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து சென்னையில் வந்து வேலை பார்த்தோம் அப்படியே நாங்கள் நெருங்கி பழகினது எல்லாமே வந்து உண்மை தான் இப்போ வந்து தமிழரசன் வீட்டில் வந்து எங்களுடைய திருமணத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்ததுனால நான் வந்து உளுந்தூர்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து புகார் அளித்தேன் அதன்படி அவங்க கூப்பிட்டு விசாரித்தாங்க இன்னைக்கு வந்து திருமணம் வந்து திரு தமிழரசன் வந்து என்னை செய்து கொண்டாரு இதுக்கப்புறம் வந்து என்னோடய வாழ்க்கை என்ன ஆகும்னு சொல்லிட்டு தெரியல நீங்கள் எல்லாரையும் வந்து எனக்கு ஒரு பாதை